Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய தமிழ் நியூஸ் சேனலில் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய பல்வேறு தகவல்களை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அறிவிப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான முக்கியமான தகவலை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டிற்கு இரண்டு முறை, அதாவது ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையும் அகவலைப்படி உயர்வு அறிவிக்கிறது வழக்கம். ஸோ எப்போதெல்லாம் மத்திய அரசாங்கம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி உயர்வு அறிவிக்கிறாங்களோ உடனுக்குடன் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் அதே அளவு அகவலைப்படி உயர்வை உயர்த்தி வழங்கிட்டு வர்றாங்க. அதே போல தான் பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரியிலிருந்து, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு நான்கு சதவீத அகவலைப்படி உயர்வு உயர்த்தினாங்க. அதாவது நாற்பத்தி ஆறுலேருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட ஒரு வார காலத்திற்குள்ளாகவே தமிழக முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசினுடைய பல்வேறு துறை அரசு ஊழியர்களுக்கும் அதே போல ஓய்வூதியர்களுக்கும் இந்த நான்கு சதவீத அகவலைப்படி உயர்வானது பொருந்தும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த அறிவிப்பானது கடந்த மார்ச் மாத வாக்கிலே வெளியாக இருந்தாலும் கூட அது அக அகவலைப்படி உயர்வுக்கான அகவலைப்படி உயர்வுக்கான அந்த அரியர் தொகை, அதாவது ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் இந்த மூன்று மாதங்களுக்கான அரியர் தொகையாக சேர்த்து ஏப்ரல் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தற்பொழுது ஏப்ரல் மா அதாவது மார்ச் மாதத்திற்கான சம்பள பட் பட்டுவாடா செய்யக்கூடிய பணிகள் அனைத்துமே நிறைவடைந்திருக்கிறதாலையும், அதே போல் தற்போது ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்லையும் இது தொடர்பான அந்த அப்ளிகேஷன் எல்லாமே செட் செய்யப்பட்டிருக்கிறதாலையும் இனிமேல் வந்துட்டு அகவலைப்படி அரியர் தொடர்பான பணிகளை வந்துட்டு இந்த டிடிஓக்கள் மூலமாக வந்துட்டு இந்த அகவலைப்படி உயர்வை பெற்று வழங்கக்கூடிய பணிகளை செய்வாங்க அப்படின்ற மாதிரியும், இதற்காக கருவூலத்துறையில் அந்த அகவலைப்படி அரியருக்கான ச பில் சமர்ப்பித்த உடனே அதிகபட்சம் ஏப்ரல் இரண்டாவது வாரத்திற்குள்ள அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு இந்த மூன்று மாதத்திற்கான அகவலைப்படி உயர்வு, அதாவது ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் இந்த மூன்று மாதத்திற்கான டிஏ அரியரானது அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது வெளியாக இருக்குது. உண்மையிலே லேட்டஸ்ட்டாக கிடைச்சக்கூடிய இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.